வணக்கம் மக்களே இந்தியா இண்டியா சேனல்லேருந்து இன்றைய பதிவு பார்த்தீங்கன்னா குண்டு மல்லி ரெண்டு ஏக்கர் பரப்பளவில் வச்சு ஒரு மோர் தென் டுவெல் தௌசண்ட் பிளான்ஸு பன்னெண்டாயிரம் மரங்களை மரக்கன்றுகளை வைத்து பராமரிப்பு பண்ண முடியுமா அது அது பற்றி ஒரு தொகுப்பு இரண்டாவது இந்த மாதம் முழுவதும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஐநூறுரூபா நானூறுரூபா ஒரு கிலோ மல்லி போதுங்க இப்போ இந்த மாதிரி போகுதுன்னா ரெண்டு ஏக்கரில் நம்ம மாதம் வந்து எவ்வளோ சம்பாதிக்க முடியும் அது அது பற்றி ஒரு தொகுப்பு அப்புறம் அந்த ப பராமரிப்பு பண்ணுறது செடியை எப்படி வளர்க்குறது அதிகமாக பூ எப்படி கொண்டு வர்றது இது எல்லாமே எப்படி ஃபுல் டீட்டெயில்ஸாக பார்க்கலாங்க ஏன்னா இந்த வீடியோ கொஞ்சம் லென்த்தாக போனது காரணம் வந்து பார்த்திங்கன்னா இது வரைக்கும் நம்ம வீடியோவில் ரெண்டு ஏக்கர் மொத்தமாக நம்ம காட்டுனது ஒரு காட்டினா ஒரு ஐம்பது சென்ட்டு ஒரு முப்பது சென்ட்டு இந்த மாதிரி தாங்க வந்து வீடியோ போட்டுருந்தேன் இந்த வீடியோ வந்து பார்த்திங்கன்னா மொத்தமாக இரண்டு ஏக்கர் பரப்பளவு ஃபுல்லாகவே ஃபுல் டீட்டெயிலோடு காட்டுறாங்க என்னென்ன செடி என்னென்ன மாதம் அப்படின்னு அப்படின்னு காட்டுறேன் பாருங்கள் அப்போ கூட மோர் தென் ஒன் இயர் செடியை என்னால் கவர் பண்ண முடியலைங்க அது நெக்ஸ்ட் வீடியோ நான் கவர் பண்ணி காட்டுறேன் சரிங்க நம்ம கண்டன்ட்டுக்குள்ளே போகலாம் இப்போ இந்த செடி பார்க்குறீங்க இல்லைங்களா இது வந்து பார்த்திங்கன்னா ஒன்பது மாதம் பதினைஞ்சு பதினைந்து நாள் இல்லை இருபது நாள் அதாவது ஒன்பதரை மாதம் வச்சுங்களேன் கிட்டத்தட்ட பத்து மாதம் செடி இது இப்போது இந்த பத்து மாதம் செடி வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஹையஸ்ட்டாக எவ்வளோ ஈல்டு கொடுக்கும் அப்படின்னு பார்த்திங்கன்னா நம்ம யூஸ்வலாக எல்லா இடமும் நம்ம தோட்டத்துலேயும் சரி ஒரு பதினைந்து கிலோ வந்து பார்த்திங்கன்னா ப்ரொடக்ஷன் கொடுக்கும் இப்போ இந்த ஒரு வருடம் நம்ம கடக்கணும் ஒரு வருடம் கடந்து ஒரு பதினஞ்சு மாதம் செடி ஒரு பதினாறு மாதம் செடி ஆனதுக்கப்புறமா அப்புறம் அந்த செடி வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட இருபத்தி அஞ்சு கிலோ நமக்கு கொடுக்கும் ஸோ ஒரு ஒரு வருடமும் நம்ம கூட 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 நமக்கு ப்ரொடக்ஷனும் கூடிக்கிட்டே இருக்கும் காரணம் கேட்டிங்கன்னா செடி வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஆகிடும் இப்போ இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஆறு மாதம் செடிங்க ஆறு மாதம் கூட அவ்வளோ நினைக்கிறேன் அஞ்சு அஞ்சரை ஆறு மாதம் கிட்டத்தட்ட நல்ல செடி இதெல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இந்த செடிகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா ப்ரொடக்ஷன் வந்து போன மாத ஒரு ரெண்டு மாதத்துக்கு முன்னாடியே ஸ்டார்ட் ஆகிடுச்சிங்க நாலாவது அஞ்சாவது மாதமும் ப்ரொடக்ஷன் ஸ்டார்ட் ஆகிடுச்சுது இப்போது ப்ரொடக்ஷன் ஸ்டார்ட் ஆகும்போதுங்க நமக்கு என்ன பண்ணுறோன்னா இந்த பூவெல்லாம் பறித்து நம்ம கொண்டு போய் மார்க்கெட்டில் போடும்போது சில நேரங்கள் வந்து பார்த்திங்கன்னா ரேட்டு வந்து இரநூறுபா இருக்குது சில நேரங்களில் ஐநூறுரூபா இருக்குது அந்த ஐநூறுரூபா வரும்போது நம்ம தோட்டத்தில் அளவுக்கு அதிகமாக ப்ரொடக்ஷன் வருதுன்னு வச்சு ஒரு ஐம்பது கிலோ வருதுன்னா ஒரு நாளைக்கு நமக்கு ஐநூறுரூபா போகுது அப்படின்னா ஒரே நாளில் நம்ம இருபத்தி அஞ்சாயிரம் ரூபா நம்ம சமாளிக்கலாங்க நம்ம நான் சொல்கிற கணக்கு வந்து ஒரு பன்னெண்டாயிரம் செடி வச்சிருக்கேன் இப்போ நம்ம எங்களை மாதிரி வச்சுருக்கிறவங்களுக்கு சொல்கிறேன் இப்போ இந்த மாதிரி நம்ம ப்ரொடக்ஷனுக்கு ஏன் ஏன் நம்ம வந்து இந்த அளவுக்கு அதிகமான செடியை நம்ம வச்சு வளர்க்கணும் அப்படின்னு காரணமும் இருக்குது ஏன்னு கேட்டிங்கன்னா மல்லி வந்து த்ரூ அவுட் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒன்றாந்தேதியிலேருந்து முப்பதாந்தேதி வரைக்கும் ஒரே மாதிரி பூக்கும் அப்படின்னா அந்தமாதிரி பூ கிளை பூக்க மாட்டேங்குது இப்போது செடி வந்து பார்த்திங்கன்னா வளர்ந்து கொஞ்சம் இப்போ புதுசு இப்போ இதெல்லாம் பாருங்கள் புது இப்போ ஏற்கனவே இதெல்லாம் அறுவடை பண்ண வீடியோலாம் நிறையா போட்டிருக்கேன் பாருங்கள் இதை அறுவடை முடிஞ்சு ஒரு பதினஞ்சு கிலோ வரைக்கும் டச் ஆகிட்டு மறுபடியும் ரிவர்ஸில் வருதுன்னு வருதுன்னு வச்சுக்கோங்க பதினாலு பதின் பன்னெண்டு பத்து எட்டு ஏழு சம்டைம் ரெண்டு கிலோ வரைக்கும் டவுன் ஆகுங்க இது எப்படின்னு கேட்டிங்கன்னா ப்ரொடக்ஷன் கொடுக்கும் மறுபடியும் புதுசாக துளிர் எடுக்கணும் அதுலேருந்து புது அரும்பு வரணும் அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அந்த அரும்பு பெருசாகணும் மறு மறுபடியும் பூ வரும் இதுதான் கான்செப்ட் இப்போ இந்த மாதிரி வந்து ஏறும்போது பார்த்தீங்கன்னா ரெண்டுலேருந்து மூணு நாலு அஞ்சு எட்டு பத்து பதினஞ்சு பதி இருபது அப்படி போவோம் ரிவர்ஸில் வரும்போது பார்த்தீங்கன்னா அப்படியே குறைஞ்சிட்டே வரும் பதினெட்டு இப்போ இந்த ப்ராசஸிங் நடக்கிறதுக்கு கிட்டத்தட்ட ஒரு முப்பது நாள் தேவைப்படுதுங்க இப்போ இந்த முப்பது நாள் நம்ம தேவைப்படும் போது ஏறும்போது ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நாள் தான் ஏறும் ரிவர்ஸில் வரும்போது பத்துலேருந்து பதினஞ்சு நாள் தான் வரும் அப்போது நம்ம கான்ஸ்டண்ட்டாக நம்ம ஒரு இருபது கிலோ வரும்னா த்ரூ அவுட் மந்த் வந்து இருபது கிலோ வராதுங்க அப்போ நமக்கு இந்த ஆவரேஜ் நம்ம எப்படி கணக்கு பண்ணணும் அப்படின்னு பார்த்தோம்னா நமக்கு எக்காரணத்துக்குன்றும் மாதம் எல்லா செலவும் போக ஒரு லட்சம் நம்ம வந்து கையில் வந்து நமக்கு பணமாக நின்னால் நமக்கு நிகர லாபமாக ஒரு ஒரு லட்சம் இருந்தால் நமக்கு சிறப்பு அப்படி நிற்கணும் ஒரு லட்சம் வரும்னா முப்பது சென்ட்லேயே அந்த மாதிரி அச்சீவ் பண்ணுறாங்க ஒரு முப்பது இதில் வந்து பார்த்தீங்கன்னா இது இதோடய பரப்பளவு வந்து பார்த்திங்கன்னா முப்பது சென்ட்டில் இது ஒரு மூவாயிரம் செடி வச்சிருக்கணும் இப்போ இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒரு பதினஞ்சு கிலோ இப்போ இந்த ஒம்பதாம் மாதம்லாம் பார்த்திங்கன்னா ஒரு பதினஞ்சு கிலோ எக்ஸ்பெக்டேஷன் வைக்கலாம் இப்போ இந்த பதினஞ்சு கிலோவில் நம்ம ஒரு பதினஞ்சு நாள் வச்சுப்போம் கணக்குக்கு ஸோ பதினஞ்சு நாள் வச்சா கூட நமக்கு ஒரு ஒரு பதினஞ்சு கிலோ வருதுன்னா இரநூத்தி இருபத்தஞ்சி கிலோ மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு மீதி இருக்கிற பதினஞ்சு நாளில் ஒரு எழுபத்தஞ்சி கிலோ வருதுன்னு வச்சுப்போம் மொத்தமாக சேர்த்தா ஒரு முந்நூறு கிலோ இப்போ இந்த முந்நூறு கிலோவில் நமக்கு நேரம் நல்லா இருக்குது பூக்கூட விலை நல்லா போகுது அப்படின்னா ஐநூறுரூவா போகுதுன்னா டோட்டல் முந்நூறு முந்நூறு கிலோவுக்கு ஐநூறுரூபா வச்சால் கூட ஒன்றரை லட்சம் ஆனால் நம்ம அப்படி வைக்க முடியாது ஏன்னா ஒரு பத்து நாள் பதினஞ்சு நாள் இப்போ இந்த மாதம் பரவாயில்லைங்க ஃபுல்லாக ஒன்றாந்தேதியிலேருந்து டில்னா வரைக்கும் ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா நல்ல ரேட்டாக போயிட்டுருக்கு ஐநூறுரூவா நானூறுரூவா குறையாமல் போயிட்டுருக்கு போன மாதம் வந்து பார்த்தீங்கன்னா முந்நூற்றி ஐம்பது இரநூறு இரநூத்தி ஐம்பது இப்படி போயிட்ருந்து ஆகுது அப்போ நம்ம என்ன ரேட்டு நம்ம எடுத்துக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஒரு ஆவரேஜாக ஒரு டூ ஃபிஃப்டி எடுத்துக்கலாம் இப்போ டூ ஹண்ட்ரட் அண்ட் ஃபிஃப்டி ருபீஸ் எடுத்தால் நம்ம முந்நூறு கிலோவுக்கு எவ்வளோ வரும் நூறு கிலோவுக்கு வந்து பார்த்திங்கன்னா எழுபத்தஞ்சாயிரம் ரூபாய் எழுபத்தஞ்சாயிரரூபா வருங்க ஸோ நம்ம இன்னும் கொஞ்சம் பரப்பளவு கூட்டி போடும்போது நமக்கு அந்த ஒரு லட்சம் டார்கெட் நம்மளால் அச்சீவ் பண்ண முடியும் இல்லைன்னா ஒரு வருஷம் நம்ம தாண்டிட்டோம் அப்படின்னா நிச்சயமாக பூ எண்ணிக்கையை வந்து கூட்டிவிட்டோம் ஒரு முப்பது கிலோ அந்த மாதிரி ஒரு பத்து நாளைக்கு முப்பது கிலோ வந்தாலும் முந்நூறு முந்நூறு கிலோ ஆகிடும் ஸோ நம்ம வந்து ஒரு த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸ் போடுறோம் நைன்டி நைன்ட்டி தௌசண்ட் இது நமக்கு லாபமாக நம்ம எடுத்துக்கலாம் ஒரு ப்ராஃபிட் எடுத்துக்கலாம் மீதிங்கிற டுவெண்ட்டி டேஸில் வந்து பார்த்திங்கன்னா டென் டேஸ் வந்து மேன் பவர் காசு டென் டேஸ் வந்து பார்த்திங்கன்னா உரமேளா உரமேளான் உரம் வாங்கி போடுறது ஸோ இந்த மாதிரி தாங்க நான் வந்து ஷெட்யூல் பண்ணுறேங்க இந்த மாதிரி நான் ஒன்று ஒன்றும் நம்ம பண்ணும்போது நமக்கு என்ன மாதிரி ஒரு ப்ரொடக்ஷன் வந்தால் நமக்கு எவ்வளோ லாபம் நிற்கும் நமக்கு எவ்வளோ எக்ஸ்பென்சிஸ் வரும் அப்படின்னு இப்போ நிறையா நண்பர்கள்லாம் கமெண்ட்ஸில் கேட்டிருந்தாங்க செலவு பற்றி நீங்கள் சொல்ல மாட்டேறீங்க அப்படின்னு நிச்சயமாக நிறைய வீடியோவில் நான் செலவு பற்றி நான் வந்து ஃபுல் டீட்டெயிலாக ஷேர் பண்ணியிருக்கேன் இருப்பினும் நான் இந்த வீடியோவில் நான் சொல்கிறேன் பாருங்கள் செலவு வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து ஒரு முப்பது சென்ட்டில் நம்ம வந்து நடப்போகிறோம் அப்படின்ட்டு ஒரு எண்ணம் இருக்குது அப்படின்னா நமக்கு கிட்டத்தட்ட ஒரு மூவாயிரம் செடிகள் தேவைப்படுங்க மூவாயிரம் செடி தேவைப்படும் போது ஒரு செடி வந்து நமக்கு அன்சீசனலாக இருக்கும்போது ஒரு மூணா நாலு ரூபாயில் கிடைக்கும் நல்ல ஒரு சீசன் ஹை பிக் சீசனாக போகும்போது அஞ்சு ஆறு ஏழு ரூபாய் அந்த மாதிரி போயிடுங்க ஒரு செடி அப்போ நம்ம ஒரு குழிக்கு வந்து நம்ம கிட்டத்தட்ட அஞ்சு செடி நடணுங்க அஞ்சு செடி நடும்போது ஒரு குழி வந்து ஒரு அடிக்கு ஆழம் ஒரு அடிக்கு ஆகலாம் எடுத்துகிட்டு ஒரு செடிக்கு இன்னொரு செடிக்கு இடைவெளி வந்து பார்த்திங்கன்னா நாலு அடி வைக்கலாங்க நாலு அடி ரொம்ப கொஞ்சம் தாங்க பட் இது நம்ம அந்த அப்போ தான் நம்ம மூவாயிரம் செடி கவர் பண்ண முடியும் இப்போ இந்த நாலு அடி வச்சுக்கும் போது நீங்கள் இந்த ஃபுல் வீடியோ நீங்கள் பார்த்தீங்கன்னா கூட தெரியும் எல்லாமே இப்போ செடியோட செடி ஒன்றுக்கு ஒன்று முட்ட ஆரம்பிச்சிச்சுங்க இந்த ஒன்பதாவது மாதத்துல அதனால் இப்போ நாங்கள் என்ன பண்ணோம்னா ஒரு சாம்பிளாக ஒரு ரெண்டு மூணு செடியை வந்து மே கீழேருந்து மேலே தூக்கி வச்சு கீழே வந்து ஒரு செடியை சுற்றி வந்து ஒரு கட்டு ஒன்று போட்டிருக்கோம் துணியை வச்சு அந்த செடி கொஞ்சம் முட்டாமல் இருக்கணும் நடுவில் வந்து உள்ளே போந்து நம்மளால் பூ பறிக்க ரொம்ப எளிமையாக இருக்கணும் க அப்புறம் வந்து களம் மேலாண்மை பண்ணணும் களை இல்லாமல் பார்த்துக்கணும் இப்போ ஆளுங்க வந்தாங்க அப்படின்னு சொன்னால் அவங்களுக்கு கொஞ்சம் உள்ளே போயிட்டு வந்து களை எடுக்கிற அளவுக்கு நமக்கு வந்து கேப் தரணுங்க அது இல்லைன்னா அவங்க சிரமப்படுவாங்க சரி அது இன்னும் பண்ணிகிட்ருக்கோம் அதனால கொஞ்சம் ஒரு அஞ்சு ஆறு அடி வைக்கலாம் பட்டு அஞ்சு ஆறு அடி வச்சோம்னா செடியோட எண்ணிக்கை குறையுங்க குறஞ்ச அப்புறம் பூவோட ப்ரொடக்ஷனும் குறையுங்க நாலு அடி சிறப்பு நாலு இருக்கு நாலு வைங்க அப்போ ஒரு செடி ஒரு குழிக்கு அஞ்சு செடி சொன்னேன் ஒரு குழி வந்து ஒரு அடிக்கு ஒரு அடி ஆழம் அகலம் வைக்கலான்னு சொன்னேன் வச்சுட்டு நம்ம என்ன பண்ணணுன்னாங்க செடி நம்ம வந்து ஒரு இரண்டு மூன்று நாட்களுக்கு முன்னாடியே வந்து எடுத்து வச்சுக்கணும் குழியை அப்போ தான் அந்த குழியில் இருக்கிற அந்த ஹீட் வந்து வெளியில் போயிடும் அப்புறம் நம்ம செடி வச்சு மண் அணைக்கணுங்க மேல் மண் வந்து உள்ளே போட்டால் ரொம்ப சிறப்புங்க சீக்கிரம் செடி வந்து குரோத் ஆகும் இப்படி குரோத் ஆகும்போது ஒரு கிட்டத்தட்ட ஒரு மூணு மாதம் வந்து பார்த்திங்கன்னா இந்த செடி இலை உதிரும் மீண்டும் அந்த இலை வந்து பந்த அரும்பு எடுத்து வரும்புன்ற புதுசாக துளிர் எடுத்து அப்போ தான் செடி வந்து நமக்கு ஸ்டார்ட் ஆகும் துளிர் எடுத்து நல்லா ஸ்டார்ட் ஆகும் செடி இப்படி ஸ்டார்ட் ஆகும்போது நம்ம வந்து ஒரு தண்ணி ஃபஸ்ட்டு செடி நட்டுட்டு நம்ம ஒரு பத்து நாள் வரைக்கும் வெறும் தண்ணி மட்டும் நம்ம பாய்ச்சினா போதுங்க காரணம் கேட்டிங்கன்னா அந்த செடியில் இருக்கிற தாய்மண் அதாவது அந்த இந்த செடிக்கு தாய்மண்ணெல்லாம் வராதுங்க நான் மேபி நான் போன வீட்டில் எதுவும் நான் தப்பாக சொல்லியிருக்கேன்னு தெரியல இந்த செடிக்கு தாய்மண் வராதுங்க வேர் மட்டுந்தான் வரும் இந்த வேர் நம்ம பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு முழம் அளவுக்கு நீளமாக இருக்கும் அந்த பள்ளத்தில் வைக்கும்போது நெட்டு நெட்டுக்குலாம் வைக்காமல் அந்த வேரை வந்து பள்ளத்தை அப்படியே நம்ம வந்து பாம்பு விட்டு சுருண்டுருக்கு பாருங்கள் அந்த மாதிரி சுருட்டு சுருண்டி வச்சு அதுக்கப்புறம் அடிக்கணும் சென்டராக வச்சு அப்படி வைக்கும்போது நம்ம வந்து ஒரு பத்து நாளைக்கு அப்புறமா அடி உரமாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம என்பிகே பத்தொம்பது பத்தொம்பது பத்தொம்போது இந்த உரம் வந்து ரொம்ப ரொம்ப சிறப்பு வந்து கொஞ்சம் தண்ணியில் கலந்து நீங்கள் வந்து ட்ரிட்சிங் பண்ணலாம் அந்த செடிக்கு பக்கத்தில் ஊற்றலாம் அது ஒன்றும் பண்ணுங்கள் அது ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா மணிலா புண்ணாக்கு மாட்டு இது மலாட்டு புண்ணாக்குன்னு சொல்லுவாங்க நம்ம சைடில் வேர்க்கடலை புண்ணாக்கு பீனட்ஸ் அதனுடைய புண்ணாக்காக ஒரு ஏக்கருக்கு ஒரு முப்பது சென்ட்டுக்கு ஒரு அஞ்சுலேருந்து ஒரு பத்து கிலோ வாங்கிட்டு வந்துங்க நம்ம தண்ணியில் நல்லா நைட் ஃபுல்லாக ஊற வச்சு நல்லா ஊறிவிடுங்க வெளி காலையில் எழுதிச்சு நல்லா அதை கலக்கி அதை நல்லா ஃபில்ட்ரு பண்ணி நம்ம என்ன பண்ணலாம்னா ஒன்று நீங்கள் வந்து மிஷின் வச்சு தான் நீங்கள் வந்து ட்ரிஞ்ச் பண்ண போகிறீங்க அதை செடிக்கு பக்கத்தில் ஊற்ற போகிறீங்கன்னா நீங்கள் வடிகட்டலங்க இல்லை நம்ம ஒரு பக்கெட்டில் எடுத்துகிட்டு ஒரு ஜக்கு வச்சு நான் ஊற்ற போகிறேன்னா நீங்கள் நல்லா கலக்கிட்டு ஒரு பத்து பதினஞ்சு கிலோ வாங்கிட்டு வந்து நல்லா ஒரு கலக்கிட்டு பத்து கிலோ போதுமானதுங்க ரொம்பலாம் தேவையில்லை பத்து கிலோ கொண்டு வந்து நல்லா கலக்கிட்டு நம்ம ஒரு முப்பது சென்ட்லாம் ஊற்ற போகிறோம் அப்படின்னா ஒரு இரநூறு லிட்டர் பேரல் தண்ணியில் வந்து நம்ம மிக்ஸ் பண்ணிக்கிட்டு நல்லா ஒரு குச்சி வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம பக்கில் எடுத்துகிட்டு வந்து ஒரு ஜக்கு வச்சு ஜக்கு வச்சு நம்ம வந்து ஒரு செடிக்கு செடி வந்து ஒரு அரை ஜக்கு ஒரு ஜக்கை கொண்டு வந்து செடிக்கு சுற்றி ஊற்றி உள்ளாங்க இது என்பிக்கையும் இதே தாங்க சேரும் மாதிரி தான் சப்போஸ் நம்ம என்பிக்கை வாங்கிட்டு வந்து வரோம்னா பத்து கிலோ அளவுக்கு வாங்கிட்டு வரோம் அப்படின்னா அதுவும் அதே கான்செப்ட் தாங்க அது நல்லா ஊர் அது வந்து வாட்டர் சால்வல் தாங்க என்பிக்கை அதனால் நைட்டு ஃபுல்லாக ஊற வைக்கணும் தேவையில்லை அது சீக்கிரமாக தண்ணியில் போட்டோன்னா கரைஞ்சிரும் ஏன்னா அது வாட்டர் சொல்கிறோம் ஃபெர்டிலைசர் அது மல்லினா மல்லாட்டு புண்ணாக்கு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஊறி கரையணும் அதனால் நைட்டு ஊற வச்சா நல்லது ரெண்டுமே ரெண்டுமே சிறப்பான உரம் ஒரு முறை ஒரு இருபது பத்தாவது நாள் இருபது நாள் நீங்கள் வந்து மணிலா புண்ணாக்கு கொடுத்தீங்கன்னா அதுக்கு அடுத்து டென் டு ஃபிஃப்டீன் டேஸ்க்கு அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா எம்பிக்காக தரலாங்க இதே இதேமாதிரி நீங்கள் வந்து ஒரு ஒரு மாதம் வரைக்கும் நீங்கள் இந்த மாதிரி கொடுத்துட்டு வந்து அதுக்கு அடுத்த மாதம் நம்ம என்ன பண்ணலான்னா ஃபர்டிலைசருக்கு போடலாம் அடி உரமாக வந்து பார்த்திங்கன்னா பத்து இது நம்ம இந்த அடி உரம் வந்து இருபது இருபது ஜீரோ ஜீரோ குரோமர் பிராண்டு ரொம்ப சிறப்பு ஃபேக்டாம்பாஸ் வந்து நல்ல சிறப்பான ஒரு பிராண்டு அதேமாதிரி வந்து பார்த்திங்கன்னா டிஏபி இருக்குது யூரியா இந்த உரங்கள் நீங்கள் என்ன பண்ணணும் என்பிகே இந்த உரங்கள் நீங்கள் என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா ஒரு ஒரு ஈச் ஒரு ஃபைவ் கேஜி இது அஞ்சு கிலோ இல்லை அஞ்சு கிலோ இல்லை அஞ்சு கிலோ கொண்டு வந்துட்டு நம்ம ஒரு நான்கு மாதம் ஆன இல்லை மூன்று மாதம் ஆன செடி அப்படி இருக்குன்னா நம்ம உள்ளங்கையில் அந்த உரத்தை பிடிச்சி நல்லா நம்ம முட்டி மூடணுங்க அது உரத்தை பிடிச்சி நம்ம நம்ம கை பிடின்னு போடணும் சொல்கிறோம் முட்டி பிடிக்கணும் பாருங்க அந்த மாதிரி ஒரு கைப்பிடிய அளவு பிடிச்சி உரத்தை போட்டால் போதும் நம்ம அந்த உள்ளங்கையை நல்லா அகலம் பண்ணி நம்ம எடுத்து போடக்கூடாதுங்க அதிகமாக போயிடும் செடி வந்து கருகிடும் நம்ம உரத்தை பிடிச்சி அப்படியே நமக்கு விரலால் நம்ம அந்த மூடணும் அதில் எவ்வளோ உரம்னு பார்த்தீங்கன்னா எழுபத்தி ரெண்டு கிராம் உரம் உரம் அப்போது நம்ம ஒரு செடிக்கு எழுபத்தி ரெண்டு கிராம் உரம் போதும் தாராளமாக போதும் இல்லைன்னா இன்னும் கொஞ்சம் கூட குறைச்சிக்கிட்டு கூட போடலாமே தவிர கூட்டக்கூடாது ஏன்னா நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆறு மாதம் ஆனதுக்கு அப்புறம் தான் ஒரு எழுபத்தி ரெண்டு கிராம் அளவுக்கு நாங்கள் உரத்துக்கு போனோம் அதுக்கு முன்னாடி கொஞ்சம் போட்டால் இன்னும் கொஞ்சம் சிறப்பாக இருந்துருக்குமோ தோணுச்சு எனக்கு ஏன்னு கேட்டிங்கன்னா செடியோட குரோத்து கொஞ்சம் ஸ்லோ நடுவில் அப்போ அந்த மாதிரி எல்லா உரத்தையும் கலந்து நீங்கள் ஒரு கைப்பிடி அளவுக்கு மரத்தை சுற்றி அந்த செடியை சுற்றி நீங்கள் உரத்தை போடலாங்க மேலே வந்து ஒரு பதினஞ்சு நாள் ஒரு தடவை தேவைப்பட்டால் நம்ம இமீடியட்டாக கூட பண்ணுற மாதிரி இருக்கும் எல்லாமே வந்து பார்த்து காரணம் வந்து பார்த்திங்கன்னா பூச்சி தாக்குதல் எந்தளவுக்கு இருக்குன்னு தான் இதில் ரொம்ப கொடுமை என்னென்னு பார்த்தீங்கன்னா வால் பேண் இலப்பேனு முடக்கு அஸ்வினி பூச்சி வெள்ளப்பொருள் வெள்ளை வெள்ளை இது மாதிரி நிறையா இருக்குதுங்க இதில் வந்து இந்த வால்பேன் இலைப்பேன் மட்டும் வந்ததுன்னா ஒரு அரும்பு கூட நம்ம செடியில் தென்படவே படாது அந்த அரும்பு சின்னதாக வரும் பாருங்கள் அந்த அதிலே வந்து அந்த கடிச்ச தின்னுடும் அந்தளவு ரொம்ப கொடுமையான பூச்சி அது இப்போ நம்ம இலையை வந்து பார்த்திங்கன்னா சு இலை சுருட்டு ஒன்று இருக்கும் இலை வந்து பார்த்திங்கன்னா அப்படி சுருண்டு போய் கிடக்கும் அந்த மாதிரியே பிரச்சனை இலை வந்து பார்த்திங்கன்னா மஞ்சள் ஆகிட்டு அந்த இலையில் வந்து ஓட்ட விடும் அது வந்து இலைப்பேன் இலை தின்னுடும் ஸோ இந்த மாதிரி நிறைய பிரச்சனை இருக்கும்போது இது எல்லாத்துக்கும் நம்ம சேர்த்து நம்ம வந்து அளவுக்கு அதிகமாக பூச்சி தாக்குதல் இருக்குது அப்படின்னா நம்ம வந்து கிரேசியாக அந்த மருந்து வாங்கிட்டு வந்து அடிக்கலாங்க இல்லைன்னா தைமா அப்புறம் வந்து ஹிட் ஒன்று மருந்து இருக்குது அது ஒன்று அதுக்கப்புறம் மோனக்கட்டப்பாசு இது வாங்கிட்டு வந்து நம்ம தெளிப்பு பண்ணலாங்க ஹிட் இருக்குது அல்ஃபா மைத்ரீன் இருக்குது இதெல்லாம் நம்ம வந்து கொண்டு வந்து த தெளிக்கலாம் அதாவது காம்பினேஷன் பண்ணிக்கங்க ஒரு ரெண்டு கிரேசியானா கிரேசியா மட்டும் போதுங்க கூட எதுவுமே தேவையில்லை மோனக்கரை டபாஸும் டைமோ தேசியம்னு சொல்லிட்டு ஒரு மருந்து இருக்குது இது ஒரு காம்பினேட் பண்ணிக்கலாம் அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சாப் பவுட்ரு டெலிகேட் கம்பெனி இது வந்து ஒரு காம்பினேஷன் பண்ணிக்கலாம் இந்த மாதிரி நீங்கள் ஒரு கோம்போ மாதிரி பண்ணிவிட்டு நீங்கள் ஒரு முறை இதை ஆடிச்சிங்கன்னா அடுத்த முறை வேறு ஆடிங்க இது வந்து நம்ம வந்து பொதுவாக சொல்கிறதுங்க ரெண்டாவது நம்ம செடியை எப்போவுமே பார்த்தா தான் நம்ம எக்ஸாக்டாக நம்ம என்ன பிரச்சனை அதுக்கு என்ன மருந்து வேணுங்கிறது ஒரு நம்மளால் நூறு சதவீதம் சொல்ல முடியும் இப்போ என்னுடைய ஃபார்மில் நான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சின்னதாக ஒரு செடியில் ஒரு இலையில் கூட பூச்சி தாக்கல் இருக்குன்னா அதுக்கு இம்மிடியட்டாக அதை அட்டாக் ப அது நிவர்த்தி பண்ணிவிடுவேன் ஏன்னா ஒரு செடியில் வந்ததுன்னா கண்டினியூ டக் டக் டக்குன்னு வேறு வேறு செடியில் போய்கிட்டே இருக்குங்க சீக்கிரமாக பரவிடுறது அதனால நம்ம வந்து தொல்லை எல்லாம் பார்த்துக்கிட்டாலே நம்ம பாதி ஜெயித்த மாதிரி தான் அப்போது நம்ம ப்ரொடக்ஷன் கொண்டு வர்றது ரொம்ப எளிமையாக கொண்டு வந்துடலாம் அதாவது உரம் நல்லா வச்சு கொண்டு வரலாம் பூக்கள் செடிக்கு வந்துங்க அது ஸ்பெஷலி மல்லி செடிக்கு வந்து நம்ம உரம் நம்ம வந்து ஒரு வாரம் ஒரு முறை பத்து நாள் ஒரு முறை வைக்கலாங்க செடிக்கு ஒன்றும் ஆக மாட்டேங்குது நிறையா நண்பர்கள் வந்து கமெண்ட்டில் கேட்டிருந்தாங்க ஃபெர்டிலைசர்லாம் வச்சு ஏன் பூமி இன்றைக்கி வீணாக பண்ணுறங்கு சொல்லி நிச்சமாங்க உங்களை விட நான் வந்து இன்னொரு நூறு மடங்கு வந்து அதில் வந்து ரொம்ப உறுதியாக இருப்பேன் எப்போவுமே செடி மரம் பொடி இடம் பூமி தான் அதெல்லாம் வந்து ரொம்ப ஸ்பெஷல் கேர் பண்ணுற ஒரு ஆள் நம்ம ஈவென்ச்சுவலி நம்ம வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அது அளவுக்கு அதிகமாக ஃபெர்டிலைசர் நம்ம போடுறது கிடையாதுங்க நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா கம்போஸ்ட் உரம் வந்து நிறையா வாங்கிட்டு வந்து வச்சுருக்கோங்க நம்ம வீடியோவில் கூட நீங்கள் பார்த்துருப்பீங்க நான் வந்து நிறையா தோ என்னோடய தோட்டத்தில் வந்து ஸ்ப்ரெட் பண்ணி பார்த்துருப்பீங்க அந்த மாதிரி நான் நிறையா வந்து கம்போஸ்ட் உரம் கொண்டு கொண்டு வந்து வச்சுருக்கேங்க நம்ம வந்து பார்த்திங்கன்னா செடிக்கு வந்து கம்போஸ்ட் உரம் வந்து நிறையா போடுவோங்க அது மாட்டு எருவு மாட்டு எரு நம்ம பக்கம் கிடைக்கும் அதை கொண்டு வந்து நம்ம வந்து இப்போ தோட்டத்தில் வச்சுக்கிட்டு ஸ்ப்ரெட் பண்ணி விட்ருவோங்க தோட்டத்தில் அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த கரும்பு ஆலையிலேருந்து நம்ம இந்த கரும்பு கழிவு வந்து பார்த்திங்கன்னா அது உரமாக மாற்றி தராங்க நமக்கு நீங்கள் ஒன்றும் என்கொயரி பண்ணி பாருங்கள் சுகர் மில்லு எங்கேயாவது இருக்குதுன்னு நீங்கள் அங்கே போய் கேட்டு பாருங்கள் அப்போ நம்ம அந்த மாதிரி உரம் கொண்டு வந்து நம்ம தோட்டத்தில் வந்து ஸ்ப்ரெட் பண்ணுறோங்க இது போக வந்து பார்த்திங்கன்னா நமக்கு கொஞ்சம் ஃபர்டிலைசர் போடுற மாதிரி வருதுங்க ஏன்னா இதில் வந்து ப்ரொடக்ஷன் தான் நமக்கு மெயின் இம்பார்ட்டண்ட் இல்லைங்களா நம்ம வந்து ஒரு செடியை வளர்க்குறோம் இல்லை நம்ம தோட்டம் பராமரிப்பு பண்ணுறோம் அப்படின்னா நமக்கு வந்து அல்டிமேட் எய்ம் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரொடக்ஷன் தான் நல்ல ப்ரொடக்ஷன் வந்தால் மட்டும்தான் நமக்கு பணம் கிடைக்கும் நம்ம வந்து ஒரு ஒரு ஐடி ஃபீல்டில் வேலை செய்கிறவங்க ஒரு ச இன்ஜினியரிங் செக்டாரில் வேலை செய்கிறவங்க பார்த்திங்கன்னா மாதம் ஒரு முறை அவங்களுக்கு டிஃபால்ட்டு சேலரி வந்துடும் ஆனால் ஒரு விவசாயி நம்மள மாதிரி விவசாயம் பண்ணுறவங்களுக்கு உறுதியெல்லாம் சொல்ல முடியாதுங்க இந்த மாதம் இந்த இவ்வளோ லட்சம் வந்துடும் உறுதியெல்லாம் சொல்ல முடியாது அதுக்கு நிறைய காரணம் இருக்குது இயற்கை ஒரு காரணம் இந்த இயற்கையில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய மழை பெய்யுது அப்படின்னா அந்த சமயத்தில் பூ வந்து குறவாக பூக்கும் அளவுக்கு அதிகமாக வெயில் அடிக்கும்போது தண்ணி நம்மக்கிட்ட இல்லைன்னா செடியில் பூ பூக்காதுங்க நம்ம என்ன தான் நம்ம வந்து இரவும் பகலாம் உழைச்சா கூட அதுக்கு உண்டான ஒரு பலன் நமக்கு கிடைக்கணும் இல்லைங்களா நம்ம இந்த மாதிரி சமயத்தில் வந்து நமக்கு அது என்னென்ன யுக்திகள் தேவையோ அதை நம்ம பயன்படுத்தி தீரணுங்க அப்போ தான் நம்மளால் நம்ம என்ன நினைக்கிறோமோ அந்த பணம் வந்து சம்பாதிக்க முடியும் சும்மா ஒரு விவசாயம் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறத விட அந்த விவசாயத்தில் நம்ம இவ்வளோ சம்பாதிச்சோம் அப்படின்றதுதாங்க என்னை பொறுத்தவரைக்கும் ஒரு விவசாயியே ஜெயித்தா மாதிரி நம்ம நான் நினைப்பேன் அது கூடவே நம்ம மண் வளத்தையும் நம்ம பா பார்த்துக்கணுங்க ரெண்டாவது நம்ம இயற்கை சூழலை நம்ம பார்த்துக்கணுங்க நம்ம நான் வந்து ஒரு இயற்கை சார்ந்து ப்ளஸ் இந்த வேர்ல்டு க்ளோ ஹீட் குளோமிங்கு அந்த மாதிரி வார்மிங் குளோமிங்லாம் வருதுன்றதுனால இந்த மாதிரி பிரச்சனையை வந்து நம்ம அவாய்ட் பண்ணணுன்றதுனால கிட்டத்தட்ட ஏழாயிரத்துக்கு மேலே நான் வந்து மரம் நட்டுருக்குங்க மரம் நட்டு அந்த மரத்துக்கு நம்ம வந்து அடிவோரமாக ஃபெர்டிலைசர் தாங்க போடுறது தென்னை மரத்துக்கு முருங்கை மரத்துக்கு முருங்கை மரத்துக்கு சிறப்பான உரம்னு பார்த்தீங்கன்னா ஆட்டு எருவு மாட்டு எருவு தாங்க நம்ம தோட்டம் நீங்கள் போன வீடியோ கூட போட்டுருப்பீங்க பாருங்கள் காயெல்லாம் அப்படி நீளமாக இருக்குது காய்கறி சாகுபடிக்கு வந்துங்க இயற்கை முறையில் பண்ணுறது ரொம்ப ரொம்ப சிறப்புங்க நல்லா வருதுங்க அடி உரம் வந்து ஆட்டு எருவு மாட்டு எருவு போடணுங்க சரி நம்ம மல்லிக்கு வந்துடலாங்க ஸோ நம்ம மல்லிக்கும் அடி உரம் வந்து ஆட்டு எருவு மாட்டு எருவு போடும்போதுங்க ஒண்ட்ருஃபுல் ரிசல்ட்டு எவ்வளோ பேருக்கு சாத்தியம் இருக்குன்னு பாருங்கள் ஒரு ரெண்டு மாதம் ஒரு மாதத்துக்கு ஒரு இதை கொண்டு வந்து ஒரு ஒரு கூடை அளவு கொண்டு வந்து நீங்கள் கொட்டிட்டு நீங்கள் மண்ணை அடிச்சிங்கன்னா நீங்கள் நீங்கள் நிச்சயமாக அந்த வளர்ச்சியோட டிஃப்ரெண்ட்ஸ் நீங்கள் நல்லா பார்ப்பீங்க கூடவே ஃபெர்டிலைசர் வந்து போடணுங்க இயற்கை உரம் பண்ணுறோன்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து ஃபெர்டிலைசர் போடலன்னா ப்ரொடக்ஷன் வராதுங்க இரண்டாவது உங்கள் செடியில் என்ன கண்டிஷன் இருக்குதுன்னு பார்த்துட்டு நம்ம அதுக்கு அடுத்த ஒரு நடவடிக்கையை நம்ம தாங்க பண்ணணும் இப்போ நம்ம வந்து இந்த செடியை கொண்டு போய் கொண்டு மார்க்கெட்டில் இல்லை இந்த நம்ம வந்து உரக்கடையில் கொண்டு போய் கொடுத்து காட்டிட்டு அந்த சைடுக்கு என்ன தேவைன்றதை அவங்க கொடுப்பாங்க நீங்கள் அது கூட ஃபாலோ பண்ணுங்கள் ரொம்ப ரொம்ப சிறப்புங்க சரிங்க ஒரு ரெண்டு ஏக்கர் நம்ம பரப்பில் வச்சுருக்கோன்னா நம்ம எவ்வளோ மல்லி வரும் அப்படின்னா நிச்சயமாக ஒரு மாதத்துக்கு நூறு கிலோ குறையாமல் வரணுங்க இதுதான் வந்து ஒரு எல்லா இடத்துலையும் சாத்தியமான ஒரு விஷயங்க ரொம்ப ரொம்ப நன்றிங்க உங்கள் அனைவருக்கும் என்னுடைய ரொம்ப தா நன்றி ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் டு மை சேனல் ப்ளீஸ் ஷேர் அண்டு லைக் மை சேனல் அண்ட் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் டு மை சேனலுங்க தேங்க் யூ ஸோ மச்